இவன், தீபா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் தூங்கிட்டே இருக்கீங்க, எந்திரிக்கவே மாட்டீங்களா இன்னும்? ஸோ அப்பா, தூங்குறது கூட விட மாட்டேங்கிறாங்க. லீவ் டைம்ல கூட. லீவு தான் விட்டாங்கன்னு பேரு, டைமுக்கு எந்திரிக்க விட்டுறாங்க. டேய் இவன், எந்திரி, அம்மா வந்து கூப்பிட்டு போறாங்களே, எந்திரிடா. ஏய் போடி, நான்லாம் எந்திரிக்க மாட்டேன், எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கிட்டே தான் இருப்பேன். ஏய் எந்திரிச்சின்னா நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன், எந்திரி சீக்கிரம். ஏய் சொல்லு சொல்லு, என்ன குட் நியூஸ்? சீக்கிரம் சொல்லு. அதுவா, நம்ம வா, நம்ம அம்மா கிட்ட போயிட்டு நம்ம பீச்சுக்கு போகலாம், நம்ம போய் கேட்கலாம். ஏன்னா நம்ம சம்மர் ஹாலிடேஸ்ல நம்ம எங்கேயுமே போகலல்ல, நம்ம அங்கேயாச்சும் போகலாம். ஆமா இல்ல, நம்ம எங்கேயுமே போகல, ஊருக்கும் போகல, சரி அங்கேயாச்சும் போகலாமா? நம்ம அம்மாட்ட கேட்டு பார்க்கலாம், என்ன சொல்றாங்கன்னு தெரியல. நான் வேற லேட்டா வேற எந்திரிச்சிட்டேன்டி, வா போய் பார்க்கலாம். சரிடா வா இவன், நம்ம போய் கேட்டு பார்க்கலாம். அம்மா வாமா, இன்னைக்கு நம்ம பீச்சுக்கு போகலாம், எங்களுக்கும் போர் அடிக்குது இல்லம்மா. ஆமா, இதான் ரெண்டு பேரும் எந்திரிக்க லட்சணமா சொல்லுங்க, இவ்வளோ நேரமா தூங்குறது, இதுல வேற பீச்சுக்கு போலான்னு கேக்குறீங்க நீ எந்திரிச்சதுக்கு. அம்மா ப்ளீஸ்மா, வாமா போகலாம், எங்கேயாச்சும் போய் ஜாலியாக இருந்துட்டு வரலாம், வாமா போகலாம். ஆமாம்மா ஆமாம்மா, வாமா, நம்ம மூணு பேர் அங்கே போய் ஜாலியாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம் பீச்சில், ப்ளீஸ்மா. சரி ஓகே, நம்ம போகலாம், நீங்கள் ரெண்டு பேரும் போய் ரெடி ஆகுங்க, நம்ம பீச்சுக்கு போகலாம் சரியா? ஐ ஜாலி ஜாலி, பீச்சுக்கு போகலாமே, நம்ம மூணு பேர் போகலாம். சரிடா சரிடா, ஓவரா துள்ளாத, நான் எழுப்புலாம் நீ இன்னும் வந்திருக்கவே மாட்டேன், அப்புறமேட்டு பீச்சுக்கு அம்மா கூட்டிகிட்டே போயிருக்கிறது, வார சீனை விடாத. ஆமாடி சரிதான் போ, எங்கள் அம்மா என்னை கூப்பிட்டு போவோம், உனக்கு என்ன? இப்போ ரெண்டு பேருமே ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்பா சாமிங்களா, போய் ரெடி ஆகுங்க, நம்ம கிளம்பலாம் சரியா? அம்மா எவ்வளோ அழகா இருக்கு பாரு, இந்த தண்ணிலாம் பாருங்க, மரம் பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நம்ம இங்கேயும் டெய்லி வந்து ஜாலியாக இருக்கலாமா, வீட்டில் இருக்கவே முடியல. ஆமாம்ல, சூப்பராக இருக்கு, மாதிரி நம்ம போய் விளையாடலாம் தண்ணியில. சரி வாடா, நம்ம போய் விளையாடலாம், நம்ம அம்மாவை கூப்பிட்டு போகலாம். நீங்க ரெண்டு பேரும் போங்க சாமி, நானும் வரல, நீங்க ரெண்டு பேரும் போய் விளையாடுங்க, நான் இங்க உட்காந்து உங்களை பார்த்துக்கிறேன் சரியா? அம்மா ப்ளீஸ்மா, நீ வாங்கம்மா, நம்ம போய் விளையாடலாம். இல்லை சாமி, நீங்க போய் விளையாடுங்க, அம்மா இங்கே உட்காந்து நான் உங்களை பார்த்துக்கிறேன் சரியா? ம் சரிம்மா, நாங்கள் போய் விளையாடுறோம். ஏய் என்னடி தண்ணி பத்துக்கு அந்த பக்கம் ஓடுற?
டேய் ஒழுங்கா ஓடி போயிரு அந்த பக்கம், நான் உன்னைய கொன்னேருவேன். நான் எப்படி வேணா வந்து பாரு, நீ போய் அந்த சைடு போய் விளையாட போகலாம். இப்போ எதுக்கு அங்கே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இதுக்கு தான் உங்களெல்லாம் நான் வந்து விளையா இங்கே கூட்டிகிட்டே நான் வர்றதில்ல பீச் பக்கமே. அம்மா இவனை பாரும்மா, என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாம்மா. இவனை நான் ஒரு அடி வைக்கணுமா அவனை. யாரடி நீ அடிக்கிற? நான் அடிக்கிற அடியில நீ பறந்துருவ. பொட பொட டுபுக்கு. இவனெல்லாம் நான் அடிச்சு மிதிச்சேன்னு வச்சுக்கோ உன்னையெல்லாம். ஆ அம்மா என்னை அடிக்கிறாம்மா, வந்து என்னன்னு கேளுங்கம்மா இவனை. இப்ப ரெண்டு பேர் கிளம்புறீங்களா? வீட்டுக்கு போகலாம். இதுக்கு தான் உங்களை எங்கேயுமே நான் கூட்டிகிட்டே வர்றதில்ல. சரிம்மா சரிம்மா, இவங்க சண்டை போடாம இங்கேயே விளையாடுறோம். அம்மா இவன் இப்படிதாம்மா நான் சொல்லுவேன், நான் தனியாகவே நான் போய் விளையாண்டுருக்கேன், என் கூட நான் விளையாடவே இல்லை. சரிதான் போடி, நீ போய் விளையாண்டுக்கோ, நான் என்ன பண்ணேன் ஜாலியாக நம்ம தனியாக விளையாண்டுப்பேன். அப்பா இப்போ தான் ஜாலியாக இருக்கனால போயிட்டான் எப்படியும். அம்மா வாங்கம்மா, நம்மளாம் விளையாடலாம், நம்ம ரெண்டு பேரும் நம்ம விளையாடலாம் ஆமா. சரிடா இருடா நான் வரேன். ஏ ஜாலியே ஜாலியே வாங்கம்மா விளையாடலாம். என்னம்மா நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் விளையாடுறீங்களா? நானும் வரேன் இருங்க. டேய் ஒழுங்கா ஓடி போயிடா, நானும் அம்மா விளையாண்டுட்டு இருக்கோம், இங்கே வந்துட்டேன்னா உன்னை அவ்வளோதான், நான் அப்படிதான் வருவேன். அம்மா மாமா நம்மளும் விளையாடலாம், வாங்க நம்ம மூணு பேருமே விளையாடலாம். இப்படியே எப்பயும் ரெண்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும் சரிங்களா? சந்தோஷமா விளையாடணும், சண்டை போடக்கூடாது எங்கே போனாலும் சரியா? நானா சண்டை போடணுமா? இவனே தான் என்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்கிறாமா. சரி சரிடி, நான் வந்துட்டு வம்பு இழுக்கல எதுவும் இழுக்கல, அவன் நம்ம விளையாடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சப்ஸ்கிரைப்ஸருக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களையும் சம்மர் ஹாலிடேஸ்க்கு இந்த மாதிரி பீச்சு இந்த மாதிரி எங்கேயாவது வந்துட்டு விளையாட கூட்டிகிட்டு போங்க. ஸோ அவங்கள ஜாலியாக வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளைங்கள இந்த டூ மந்த் லீவில் தான் நம்ம வந்துட்டு க்ளோஸ் ஆகி நம்ம அவங்க இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்க முடியும். அவங்களோட விஷயத்துலையும் நம்ம வந்துட்டு ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ இதே மாதிரி உங்கள் சம்மர் ஹாலிடேஸ்க்கு உங்கள் குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போய் அவங்களோட ஃப்ரெண்டாக பழகி அவங்களோட ஜாலியாக விளையாடுங்க. ஓகே கைஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.